நீங்களும் இந்த ஈர்ப்பு விதி எல்லாம் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு, ம் இது ஏன்ப்பா எனக்கு சரியா ஒர்க் ஆகல அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் இப்படி யோசிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு யூடியூப் காணொளி இதுக்கு ஒரு ஒரு வித்தியாசமான கொஞ்சம் ஆழமான விளக்கத்தை தருதுன்னு சொல்லலாம். நாம இன்னைக்கு குவாண்டம் ரேஷனலிஸ்ட்ங்கிற சேனல்ல இருந்து "You don't attract what you want, you collapse what you are" அப்படிங்கிற காணொளியை கொஞ்சம் அலசி ஆராய போறோம். இதோட மெயின் ஐடியா என்னன்னா, நீங்க விரும்புறத வெளியிருந்து இழுக்கிறது இல்லைங்களா, நீங்க உள்ளுக்குள்ள உண்மையா என்னவா இருக்கீங்களோ அதை வச்சு தான் உங்க ரியாலிட்டி உருவாகுது, அதாவது நிலைநிறுத்தப்படுது. நம்மளோட நோக்கம் இன்னைக்கு இந்த நிலைநிறுத்தல், அதாவது கொலாப்ஸ் அப்படிங்கிற ஐடியாவை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது. நம்மளோட அந்த உள்ளார்ந்த தகவல் கட்டமைப்பு எப்படி இந்த சாத்தியக்கூறுகளை நிஜ அனுபவமா மாத்துது, இதை நீங்க எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த காணொளி ஏன் அந்த ஈர்ப்பு மாதிரியே கொஞ்சம் கேள்வி கேக்குதுன்னு பார்க்கலாமா? நீங்க ஒரு மேக்னெட் மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை இழுக்கிறதா சொல்றத இது ஏத்துக்கல. அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்க?
ஆமாங்க, இது ஒரு ஒரு ஃபண்டமெண்டல் பார்வை மாற்றம்னே சொல்லலாம். இதுக்கு அவங்க குவாண்டம் இயற்பியல் கான்செப்ட்ஸ ஒரு உருவகமா யூஸ் பண்றாங்க. இப்போ கற்பனை பண்ணி பாருங்களேன், உங்க முன்னாடி ஒரு நூறு கதவு இருக்கு. ஒவ்வொரு கதவும் ஒரு விதமான சாத்தியம். வெற்றி, தோல்வி, சந்தோஷம், கவலை, ஒரு வாய்ப்பு வர்றது, வராதது, இப்படி. குவாண்டம் லெவல்ல தத்துவ ரீதியா பார்த்தா நீங்க ஒரே சமயத்துல இந்த எல்லா கதவுகள் முன்னாடியும் இருக்கீங்க. இதுக்கு பேரு சூப்பர் பொசிஷன்.
ஆனா
ஓகே, எல்லா சாத்தியமும் ஒரே நேரத்திலயா?
ஆமாம், ஆனா உங்க உணர்வு நிலை, அதாவது நீங்க உண்மையில உள்ளுக்குள்ள யாரு, உங்க ஆழ்மன நம்பிக்கை, உங்க ஐடென்டிட்டி, சுருக்கமா சொன்னா உங்க தகவல் கட்டமைப்பு, அதுதான் ஒரு குறிப்பிட்ட கதவை மட்டும் திறக்குது. அந்த திறக்கிறது தான் நிலைநிறுத்துதல், கொலாப்ஸ். அதை உங்க அனுபவமா மாத்துது. மத்த கதவுகள் எல்லாம் அப்படியே மூடியே கிடக்குது, திறக்கப்படாத சாத்தியங்களா.
அப்போ நம்ம ஆசைகள், நம்ம விருப்பங்கள், அது இந்த கதவை திறக்காதா? நான் பணக்காரனா ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா அந்த பணக்கார கதவு திறக்காதா? இதுதான் இந்த காணொளியோட முக்கியமான பாயிண்ட். உங்க ஆசை, அதாவது Wanting அப்படிங்கிறது வெறும் மனதளவுல நீங்க நினைக்கிற விஷயம். அது ஒரு மென்டல் கண்டென்ட், மேலோட்டமானது. ஆனா நீங்க உண்மையிலே என்னவா இருக்கீங்க, உங்க ஆழமான நம்பிக்கை, உங்க அடையாளம், உங்க நார்மலான எமோஷனல் ஸ்டேட், இதுதான் உங்க தகவல் கட்டமைப்பு.
தகவல் கட்டமைப்பு, இன்ஃபர்மேஷனல் ஸ்ட்ரக்சர்.
ஆமா, இந்த கட்டமைப்பு வெறும் எண்ணம் இல்லீங்க. இது உங்க நரம்புல, உங்க உடம்புல பயோகெமிக்கலா கோட் பண்ணப்பட்டிருக்கு. உங்க உணர்வு நிலை இந்த கட்டமைப்போட அடிப்படையில தான் வேலை செய்யுது. உங்க உணர்வு நிலை தொடர்ந்து அந்த சாத்தியக்கூறு வெளிய அளந்துகிட்டே இருக்கு பாருங்க. உங்க உள்ளார்ந்த தகவல் கட்டமைப்போட எது பொருந்துதோ, எது ரெசனன்ட் ஆகுதோ,
ரெசனன்ட், ஒத்திசைவா.
காமா ஒத்திசைவா இருக்கோ, அந்த நிகழ்தகவை மட்டும் அதை யதார்த்தமா மாத்துது.
உங்க கட்டமைப்புக்கு எது பொருத்தம் இல்லையோ, எது ஃபாரின் ஃபாரின் மாதிரி தெரியுதோ, அது எவ்ளோ நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அது வெறும் நிகழ்தகவாவே தங்கிடுது.
இது இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஒருத்தர் வெளியில நான் ஜெயிக்க போறேன்னு சொல்லிட்டே இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஆழமா நான் தோத்துடுவேனோங்கிற பயம், அந்த தோல்வி அடையாளம் பதிஞ்சிருந்தா அவரோட அனுபவம் பெரும்பாலும் தோல்வியை நோக்கி போகுமா? ஏன்னா அந்த இருத்தல் நிலை தான் அந்த டிரைவர்.
மிக சரியா சொன்னீங்க. கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த விரும்பும் எண்ணம் வந்து மேகம் மாதிரி வரும் போகும். ஆனா இருத்தல் நிலை தான் அந்த பேஸ்மெண்ட், உங்க ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. இந்த கட்டமைப்பு தான் உங்க உணர்வு நிலையோட நிலைநிறுத்தும் செயல்பாட்டை, கொலாப்ஸ் ஃபங்க்ஷனை இயக்குது. அதனால தான் சும்மா அஃபர்மேஷன் சொல்றது இல்ல மனசுல கற்பனை பண்றது மட்டும் பெரும்பாலும் ஒரு நிரந்தர மாற்றத்தை தர்றதில்ல.
ஏன்னா மேல நினைக்கிறதுக்கும் உள்ள இருக்கிற கட்டமைப்புக்கும் முரண்பாடு இருக்கு.
ஆமா, முரண்பாடு இருந்தா கட்டமைப்பு தான் எப்பவும் ஜெயிக்கும். ஏன்னா கட்டமைப்பு தான் அந்த நிகழ்தகவு புலத்தோட நேரடியா வார்த்தை இல்லாம ஒரு வைப்ரேஷன் மாதிரி பேசுது.
சரி, அப்போ உண்மையான கேள்வி எப்படி நல்லதை ஈர்க்கிறது இல்ல, அதுக்கு பதிலா நான் அனுபவிக்க விரும்புற அந்த ரியாலிட்டிக்கு பொருத்தமான ஆளா, அந்த தகவல் கட்டமைப்பை கொண்டவரா நான் எப்படி ஆகிறது அப்படிங்கிறது தானே?
நிச்சயமா, இதுதான் கீ ஷிஃப்ட். இந்த ஆகுறதுங்கிறது சும்மா அது மாதிரி ஆக்ட் பண்றது இல்லைங்க. இது ஒரு தகவல் மறுகட்டமைப்பு, இன்ஃபர்மேஷனல் ரீகான்ஃபிகரேஷன். உங்க இப்பொழுதைய கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அது உங்க வாழ்நாள் அனுபவங்களால, குறிப்பா சின்ன வயசுல நடந்த விஷயங்களால படிப்படியா உருவாகி இருக்கு. உங்களை பத்தி, மத்தவங்கள பத்தி, இந்த உலகம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தின ஆயிரக்கணக்கான தகவல்கள் அதுல கோட் பண்ணப்பட்டிருக்கு.
உதாரணத்துக்கு சின்ன வயசுல அடிக்கடி நீ தப்பு பண்ற, நீ சரியில்லைன்னு கேட்டு வளர்ந்த ஒருத்தரோட கட்டமைப்புல நான் போதாதவன் அல்லது நான் தப்பு செஞ்சிருவேன் அப்படிங்கிற தகவல் குறியீடு செய்யப்பட்டிருக்கலாம் இல்லையா?
ஆமா, ரொம்ப சரியான உதாரணம். அப்படி இருந்தா பிற்காலத்துல ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு வரும்போது கூட அவரோட நிலைநிறுத்தும் செயல்பாடு அத ஒரு ஒரு அந்நியமான விஷயமா பார்க்கும். ஃபாரின் சிக்னல் மாதிரி. அந்த வாய்ப்பு அவர் கண்ணுக்கு தெரியும். ஆஹா, நல்ல வாய்ப்புன்னு மனசுல நடப்பாரு. ஆனா அத முழுசா ஏத்துக்கிட்டு அத உண்மையிலேயே அவரோட யதார்த்தமா நிலைநிறுத்த முடியாது. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு தடை, ஒரு தயக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
இது வெறும் நெகட்டிவ் திங்கிங் இல்ல.
இல்லவே இல்ல. இது வெறும் மேலோட்டமான நம்பிக்கை இல்ல. இது ஆழமா பதிஞ்ச கட்டமைப்பு குறியீடு. நம்பிக்கைய மாத்திரதான் நினைச்சுக்கிட்டு இந்த குறியீடை மாத்தலன்னா பெருசா எதுவும் மாறாது.
இது கொஞ்சம் மலைப்பாத்தான் இருக்கு. ஏன்னா பல வருஷமா உருவான ஒரு விஷயத்தை எப்படி மாத்துறது? வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் பத்தாதுன்னா அப்புறம் என்ன வழி?
நீங்க சொல்றது சரிதான். இது ஒரே நாள்ல நடக்காது. ஆனா இம்பாசிபிள் இல்ல.
காணொலி மூணு பிராக்டிக்கல் வழிகளை சொல்லுது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, வெறும் எண்ணத்தை விட உண்மையான அனுபவம் தான் கட்டமைப்ப ஆழமா மாத்தும்.
உண்மையான அனுபவம். ஓகே.
ஒன்னு, நுண் அனுபவங்கள், மைக்ரோ எக்ஸ்பீரியன்சஸ். பெரிய ஜம்ப் தேவையில்ல. உங்க இப்போதைய நிலைக்கே கொஞ்சம் பக்கத்துல, ஆனா நீங்க போக விரும்பும் திசையில இருக்கிற சின்ன ஆனால் உண்மையான அனுபவங்களை உருவாக்கணும் அல்லது கவனிக்கணும். உதாரணமா, நீங்க ரொம்ப தனிமையா உணர்றீங்கன்னு வச்சுக்கலாம். எனக்கு சூப்பரான உறவுகள் வேணும்னு பெரிய கற்பனை பண்றதை விட, ஒரு சின்ன கான்வர்சேஷன்ல ஒரு நிமிஷம் உண்மையா யாரோடவாது கனெக்டடா ஃபீல் பண்றீங்க.
ஆமா.
அந்த சின்ன உண்மையான அனுபவம், ஆமா, தொடர்பு சாத்தியங்கிற ஒரு புதிய தகவலை உங்க கட்டமைப்புல லைட்டா கோட் பண்ணும். பெரிய நம்ப முடியாத கற்பனைகளை விட இந்த சின்ன உண்மையான வெற்றிகள் தான் மெதுவா கட்டமைப்ப மாத்தும்.
புரியுது. சின்ன சின்ன ஸ்டெப்ஸ், உண்மையான ஸ்டெப்ஸ்.
ரெண்டாவது, செயல் மூலம் அடையாளம், ஐடென்டிட்டி த்ரூ ஆக்ஷன். நீங்க என்னவா ஆக விரும்புறீங்களோ அந்த நபரோட செயல்களை தொடர்ந்து சின்ன அளவுல செய்ய ஆரம்பிக்கணும். இது வெறும் செயல் மட்டும் இல்ல, இது உங்க அடையாளத்தையே மாத்தி எழுதும். இப்போ நீங்க ஒரு எழுத்தாளரா ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. தினமும் ஒரு பேரா எழுதுங்க. அது நல்லா வரலைனாலும் பரவாயில்ல. தொடர்ந்து செய்யும்போது உங்க நரம்பு மண்டலம், உங்க சிஸ்டம் நான் ஒரு எழுத்தாளன்ங்கிற தகவலை கோட் பண்ண ஆரம்பிக்கும்.
ஓ, அப்போ அந்த அடையாளம் உருவாக ஆரம்பிக்குது.
ஆமா. அப்போ எழுதுறதுக்கான வாய்ப்புகள் வரும்போது உங்க நிலைநிறுத்தும் செயல்பாடு அத பொருத்தமானதா பாக்கும். இது நம்மளோடதுன்னு ஃபீல் பண்ணும். வாய்ப்புகளை நீங்க தேடி போக வேண்டியதில்ல. நீங்க அந்த நபரா மாற மாற அது தானா உங்க யதார்த்தத்துல வரும், நிலைநிறுத்தப்படும். மூணாவது பாயிண்ட், தீவிரத்தை விட ஒத்திசைவு நிலை தன்மை, கொஹிரன்ஸ் ஓவர் இன்டென்சிட்டி. கட்டமைப்ப மாத்துறதுக்கு எப்பவாவது ஒரு நாள் பயங்கரமா முயற்சி பண்றதை விட நிலையா டெய்லி பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் முக்கியம். வாரத்துக்கு ஒரு நாள் ஆறு மணி நேரம் புஷ் பண்ணி தியானம் செய்யறதை விட தினமும் ஒரு பத்து நிமிஷம் நீங்க விரும்பும் அந்த உணர்வு நிலை, உதாரணமா அமைதி, நம்பிக்கை, அதோட சும்மா நடிக்காம அந்த கணத்துல உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உண்மையா ஒன்றி இருக்கிறது அதிகமா குறியீடு செய்யும்.
உண்மையா ஒன்றி இருக்கிறது, அது எப்படிங்க?
அதாவது கற்பனை மட்டும் இல்லாம அந்த அமைதிய உங்க உடம்புல, உங்க உணர்வுல அந்த பத்து நிமிஷம் ஃபீல் பண்ண முயற்சி பண்றது. இந்த நிலைத்தன்மை உங்க சிஸ்டத்துக்கு ஒரு சிக்னல் மாதிரி. இதுதான் இப்போ புது நார்மல்.
அப்போ இது ஒரு மேரத்தான் மாதிரி, ஸ்பிரிண்ட் இல்ல. பொறுமையா ஸ்டெடியா செய்ய வேண்டிய வேலைன்னு தெரியுது. சரி, இது தனிப்பட்ட லெவல்ல. ஆனா நம்ம தனியா இல்லையே. இந்த நிலைநிறுத்துதல்ங்கிறது மத்தவங்களோட நம்ம உறவை எப்படி பாதிக்குது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்ம தனியா நம்ம யதார்த்தத்தை உருவாக்குறது இல்ல.
மத்தவங்களோட இருக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரோட நிலைநிறுத்தும் செயல்பாடுகளும் ஒன்னோடொன்னு இன்டராக்ட் பண்ணுது. அந்த சூழல்ல என்ன நிகழ்தகவுகள் யதார்த்தமா மாறுங்கிறத இது கூட்டா முடிவு பண்ணுது. யோசிச்சு பாருங்களேன், சில பேர் கூட இருக்கும்போது இயல்பாவே எல்லாம் ஸ்மூத்தா போற மாதிரி இருக்கும்.
ஆமா, சில பேர் கூட இருந்தா ஈஸியா இருக்கும்.
அது ஏன்னா அவங்களோட கட்டமைப்பு மற்றும் உங்களோடதும் அந்த நேரத்துல ஒரு நல்லிணக்கம், ஒரு தீர்வு மாதிரி விஷயங்களை நிலைநிறுத்தலாம். அதே சமயம் வேற சில பேர் கூட இருக்கும்போது அவங்க நல்லவங்களா கூட இருக்கலாம், ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசா வெடிக்கும்.
ஆமா ஆமா நடக்கும்.
அது ஏன்னா அவங்க கட்டமைப்பு அல்லது உங்களுக்கும் அவங்களுக்குமான அந்த கூட்டு கட்டமைப்பு அறியாமலேயே ஒரு சண்டை, ஒரு சிக்கல் போன்ற நிகழ்தகவுகளோட ஒத்ததிர்வதா, அதாவது ரெசோனண்டா இருக்கலாம். அவங்க அதை விரும்பாமலேயே நடக்கலாம்.
ஓ, அப்போ ஒரே ஆளு வேற வேற ஆட்கள் கூட இருக்கும்போது ஏன் வேற மாதிரி ஃபீல் பண்றாங்க, வேற மாதிரி நடந்துக்கிறாங்கங்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா. உங்க நிலைநிறுத்தும் செயல்பாடு உங்க கட்டமைப்பு சார்ந்ததுதான். ஆனா நீங்க எந்த சூழல்ல இருக்கிறீங்களோ அங்க இருக்கிற மத்தவங்களோட கட்டமைப்புகளும் சேர்ந்து அந்த சூழலோட ஒரு சாத்தியக்கூறு புலத்தை உருவாக்குது. உங்க கட்டமைப்புக்கு பொருத்தமான நிகழ்தகவுகள் அந்த ஃபீல்டுல இருந்தா நீங்க அதை நிலைநிறுத்துவீங்க. இது ரிலேஷன்ஷிப்ஸ்ல ஏன் சில சமயம் நல்லா இருக்கு, சில சமயம் பிரச்சனையா இருக்குன்னு புரிஞ்சுக்க உதவும். அடுத்தவங்கள மட்டும் குறை சொல்றதுக்கு பதிலா, சரி இங்க நம்ம ரெண்டு பேரோட கட்டமைப்புகள் எப்படி இன்டராக்ட் பண்ணுதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கலாம்.
ஒரு உறவு தொடர்ந்து சிக்கலாவே இருக்குன்னா அது ரெண்டு பேருடைய பொருந்தாத கட்டமைப்புகளோட விளைவா கூட இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க, இன்கம்பேட்டபிள் ஸ்ட்ரக்சர்ஸ்.
காணொளியில அறிவுக்கு முந்தைய தருமன்னு சொல்றாங்களே, அது என்னது? அதை கவனிக்கிறது எப்படி உதவும்?
இது ரொம்ப நுட்பமான ஆனா பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு கான்செப்ட். நிலைநிறுத்தல் நடக்குது இல்லையா, அதுக்கு டீக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மைக்ரோ செகண்ட் அது. உங்க மைண்ட்ல ஒரு எண்ணம் உருவாகிறதுக்கு முன்னாடியே உங்க ஆழமான கட்டமைப்பு ஒரு குறிப்பிட்ட சாத்தியக்கூற, அது ஒரு வாய்ப்பா இருக்கலாம், ஒரு நபரோட எனர்ஜியா இருக்கலாம், இது நம்மளோடது மாதிரி இருக்கு, ரெசோனன்ட், அல்லது இது நமக்கு சம்பந்தமில்லாதது, ஃபாரின் அப்படின்னு உணரும். இது ஒரு தாட் இல்ல, வார்த்தையே இல்லாம ஒரு உடம்பு லெவல்ல வர்ற ஒரு ஃபீலிங் மாதிரி.
அதாவது ஒரு வாய்ப்பு வரும்போது நம்ம மனசு ஆமா இது வேணும்னு சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம உள்ளுணர்வு லேசா ஒரு சரி அல்லது வேண்டாம் மாதிரி ஒரு ஒரு சிக்னல் கொடுக்குமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா அது ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். அதனால நாம பெரும்பாலும் அதை கவனிக்கிறதே இல்ல. நம்ம எண்ணங்கள் உடனே வந்து அதை மறைச்சிடும். ஆனா கொஞ்சம் கவனிக்க பயிற்சி செஞ்சா அந்த சின்ன உணர்வை பிடிக்க முடியும். இது ஏன் முக்கியம்னா, இந்த உணர்வு தான் உங்க உண்மையான கட்டமைப்பு என்ன சொல்லுதுன்னு காட்டுது. நீங்க உங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அது வேற, உங்க கட்டமைப்பு உண்மையில என்னவா இருக்குதோ அது வேற.
ஓ, அப்ப நான் வெற்றிக்கு ரெடின்னு நினைக்கலாம். ஆனா
ஆனா ஒரு பெரிய வாய்ப்பு வரும்போது அந்த அறிவுக்கு முந்தைய தருணத்துல உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பதட்டம், ஒரு விலகல், இல்ல இது எனக்கு சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தா அது உங்க கட்டமைப்பு அந்த வெற்றிய இன்னும் அந்நியமானதா பாக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு இன்னும் பழகல.
வாவ்! அப்போ இந்த உண்மையான கட்டமைப்பை உணர்றது மாற்றத்தை இன்னும் துல்லியமா செய்ய உதவுமா? எங்க வேலை செய்யணும்னு கரெக்டா தெரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா. இது ஒரு சர்ஜிக்கல் அப்ரோச் மாதிரி. சும்மா மேலோட்டமா நான் பாசிட்டிவா இருப்பேன்னு சொல்றதுக்கு பதிலா உங்க கட்டமைப்புக்கு எது உண்மையிலேயே அந்நியமா இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். உதாரணமா, கவனிக்கப்படுவது, விசிபிலிட்டி, அடுத்தவங்க உங்களை பாக்குறது. அது உங்களுக்கு அந்த மாதிரி அந்நியமா இருக்குன்னு உணர்ந்தா உடனே பெரிய ஸ்டேஜ் ஏற முயற்சி பண்ணாம சின்ன சின்னதா சேஃபா ஃபீல் பண்ற மாதிரி உங்களை வெளிப்படுத்தும் நுண்ணனுபவங்களை உருவாக்கலாம்.
ஏதாவது சின்னதா?
ஆமா, ஒரு மீட்டிங்ல ஒரு கருத்து சொல்றது, இல்ல ஆன்லைன்ல ஒரு சின்ன பயனுள்ள பதிவு போடுறது. இப்படி செய்யும்போது படிப்படியா பார்க்கப்படுவது பாதுகாப்பானது, இது எனக்கு பொருத்தமானதுங்கிற புதிய தகவல் உங்க கட்டமைப்புல கோட் ஆகும். அப்போ கட்டாயப்படுத்தி செய்யும்போது வர்ற அந்த உள்முரண்பாடு இல்லாம மாற்றம் இன்னும் இயல்பா ஆழமா நடக்கும்.
இது கேட்க ரொம்ப அர்த்தம் உள்ளதா இருக்கு. சரி, நம்ம கட்டமைப்பு நம்மளோட அனுபவத்தால மட்டும் உருவாகிறது இல்ல, நம்ம ஃபேமிலி ஹிஸ்டரி, நம்ம கல்ச்சர் மூலமாவும் சில தகவல்கள் வருதுன்னு காணொளி சொல்லுது. இது விஷயங்களை இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆக்குமா?
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. சில தகவல் குறியீடுகள் நம்ம தனிப்பட்ட அனுபவங்களால வராம பரம்பரையா, அதாவது குடும்பத்துல திரும்ப திரும்ப வர்ற சில பேட்டர்ன்ஸ், உணர்வு நிலைகள், இப்பெல்லாம் எபிஜெனட்டிக்ஸ்னு சொல்றாங்க இல்லையா, அது கூட இதுல ஒரு பங்கு வகிக்கலாம். இல்லனா நம்ம வளர்ந்த கலாச்சார சூழல்ல, உதாரணமா பணம் பத்தின நெகட்டிவ் நம்பிக்கைகள், இல்ல எப்பவும் போட்டி போடணுங்கிற மனப்பான்மை, இதெல்லாம் நம்ம கட்டமைப்புல பதிஞ்சிருக்கலாம். இது நம்ம நேரடி அனுபவம் இல்லைனாலும் நம்ம நிலைநிறுத்தும் செயல்பாட்டை இதுவும் பாதிக்கும்.
அப்போ இத மாத்துறது இன்னும் கஷ்டமா?
கொஞ்சம் அதிக விடாமுயற்சி தேவைப்படலாம். ஏன்னா நீங்க தனிப்பட்ட முறையில உருவாக்காத ஒரு குறியீட்டை மாத்த முயற்சி செய்யும்போது அது இன்னும் ஆழமா பதிஞ்சிருக்கலாம். ஆனா இது மாத்தவே முடியாததுன்னு அர்த்தம் இல்ல. நீங்க தொடர்ந்து உருவாக்குற புதிய உண்மையான அனுபவங்கள் அது போதுமான அளவு நிலையா இருந்தா அது இந்த பரம்பரை அல்லது கலாச்சார குறியீடுகளையும் காலப்போக்குல மேல் எழுத முடியும். அதனாலதான் நம்ம எந்த மாதிரி ஆட்களோட பழகுறோம், எந்த மாதிரி தகவல்களை கேக்குறோம், பாக்குறோம், எந்த மாதிரி சூழல்கள்ல இருக்கோம்னு கவனமா தேர்வு செய்யறது ரொம்ப முக்கியம்.
என்விரான்மெண்டல் கியூரேஷன், நம்ம சூழலை கவனமா தேர்ந்தெடுக்கிறது.
ஆமா, ஏன்னா நம்ம சூழல் தொடர்ந்து நம்ம கட்டமைப்ப ஒண்ணு உறுதிப்படுத்துது, இல்லனா மாத்துது.
ரொம்ப ஆழமான விஷயங்கள் பேசிட்டோம். அப்போ இந்த முழு டிஸ்கஷன்ல இருந்தும் நாங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய மெசேஜ் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா?
முக்கியமா மூணு விஷயங்கள்னு சொல்லலாம். ஒன்னு, கவனத்தை மாத்துங்க. வெளியிருந்து எதையோ ஈர்க்க முயற்சி செய்யறத விட்டுட்டு உங்க உள்ள இருக்கிற தகவல் கட்டமைப்ப சரி செய்யறதுல, ஸ்ட்ரக்சரல் ரீகன்ஃபிகரேஷன்ல கவனம் வைங்க.
ரெண்டு, உங்களை உணருங்க. உங்க உண்மையான கட்டமைப்பு எப்படி வேலை செய்யுது, எது அதுக்கு பொருத்தமா இருக்கு, எது அந்நியமா இருக்குன்னு அந்த அறிவுக்கு முந்தைய தருணத்தை கவனிச்சு உணருங்க, டிடெக்ஷன். மூணு, செயல்படுங்க. அந்த உணர்தலோட அடிப்படையில பெரிய கற்பனைகளை விட சின்ன உண்மையான உங்க கட்டமைப்புக்கு புது தகவலை குறியீடு செய்யக்கூடிய நுண் அனுபவங்களை உருவாக்குங்க. நிலையான செயல் மூலமா உங்க அடையாளத்தை மாத்துங்க. உங்க சூழலை கவனமா செலக்ட் பண்ணுங்க.
இதுக்கு எவ்வளோ நாளாகும்? ஒரு தோராயமா ஏதாவது சொல்றாங்களா? சில வாரங்கள்ல பெரிய மாற்றம் தெரியுமா?
காணொளி சொல்றது படி இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் வேலை. சராசரியா ஒரு மூணுல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் நிலையான கவனமான பிராக்டிஸ் தேவைப்படலாம்னு சொல்றாங்க. ஏன்னா கட்டமைப்பு பல வருஷ அனுபவத்தால ஆனது இல்லையா, அது மெதுவாதான் மாறும். ஆனா மாற்றம் நிச்சயம். உங்க கட்டமைப்பு மாற மாற உங்க நிலைநிறுத்தும் செயல்பாடு ஆட்டோமேட்டிக்கா வேறு நிகழ்தகவுகளை யதார்த்தமா மாத்த ஆரம்பிக்கும். நீங்க எதையும் செய்ய வேண்டியதில்ல. நீங்க வேறொருவராக ஆக ஆக உங்க யதார்த்தம் தானா மாறும். முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க இப்போ இருக்கிற நிலை வந்து ஒரு குறைபாடு இல்ல. நீங்க இதுவரைக்கும் அனுபவிச்ச விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சரியா கட்டமைக்கப்பட்டிருக்கீங்க. கட்டமைப்பை மாத்துனா அனுபவம் மாறும். இது ஏதோ மேஜிக் இல்ல, இது கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ பயாலஜிக்கல் ப்ராசஸ் மாதிரி.
அப்போ சிம்பிளா சொன்னா, உங்க ரியாலிட்டியோட ரிமோட் கண்ட்ரோல் வெளியில இல்ல, அது உங்க உள்ளுக்குள்ள, உங்க இருத்தல் நிலையில, உங்க தகவல் கட்டமைப்புல இருக்கு. அதை மாத்துனா சேனல் மாறும்.
மிகச் சரியா சொன்னீங்க. நீங்க அனுபவிக்கிறது உங்க இப்போதைய தகவல் கட்டமைப்போட ஒரு கண்ணாடி மாதிரி தான். பவர் வந்து ஆசைப்படுறதுல இல்ல, அந்த நிலையில உண்மையா இருக்கிறதுல இருக்கு. நீங்க மாற மாற உங்க உலகம் தானா மாறும். எதையும் கஷ்டப்பட்டு புல் பண்ண தேவையில்ல.
ரொம்ப நன்றி. இறுதியா கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை. உங்க ஆழ்மன கட்டமைப்பு ஒவ்வொரு நொடியும் உங்க யதார்த்தத்தை நிலைநிறுத்திக்கிட்டே இருக்குன்னா, இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நீங்க உண்மையா செய்யக்கூடிய அல்லது உணரக்கூடிய எந்த ஒரு சின்ன நுண்ணனுபவம் உங்க கட்டமைப்புல ஒரு சின்ன ஆனா முக்கியமான புதிய தகவலை கோட் பண்ண ஆரம்பிச்சு, நாளைக்கு ஒரு சின்ன வித்தியாசமான நீங்க விரும்பும் யதார்த்தத்தை நிலைநிறுத்த ஒரு முதல் படியா அமைய முடியும். ஒரே ஒரு சின்ன விஷயம், அது என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.